இப்போ இங்க ராசியில் செவ்வாய் வந்து அமர்ந்திருக்கிறார். இப்போ இந்த செவ்வாய் வந்து இங்க ரெண்டு காரகத்துவ அடிப்படையில் வருகிறது. ஐந்தாம் வீட்டுக்கும் பன்னெண்டாம் வீட்டுக்கும் அதிபதி வருகிறது. இப்போ செவ்வாய் ராசியில வந்தாலே ஒரு கம்பீரம், ஒரு ஸ்பீடு, ஒரு எனர்ஜி, ஒரு எந்த ஒரு விஷயத்தான் இருந்தாலும் அது பின்னாடி போகாமல் யாராக இருந்தாலும் நாம் அவர்களை சமாளித்து விடலாம், ஒரு கை பார்த்து விடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கெத்தாக ஒரு தெம்பாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் சில நேரத்தில் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை கொஞ்சம் ஃபோர்ஸாகவும் ஓரளவுக்கு கொஞ்சம் டென்ஷன் கொடுப்பது போல், அதாவது இன்டென்ஷனலாக நீங்கள் அந்த வார்த்தையை சொல்லாவிட்டாலும் உங்களை மீறி நீங்கள் அந்த வார்த்தையை சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நாள் வரை விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் என்ற கிரகம் டிசம்பர் மாதம் எட்டு தேதி அளவில் தனுர் ராசி மண்டலத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறது. இந்த செவ்வாய் என்ற கிரகம் சனியை பார்க்க போகிறார். நான்காவது பார்வை என்று சொல்லக்கூடிய விஷ பார்வையாக சனி என்ற கிரகம் பத்தாம் பார்வையாக இந்த செவ்வாயை பார்க்கிறார். இரண்டு அசுப கிரகங்களின் பார்வை ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்ய போகிறது? தனுர் ராசியை எடுத்துக்கொள்வோம். இது நாள் வரை இவங்களுக்கு ராசியாதிபதி குரு அஷ்டமத்தில் மறைந்திருந்தார். இப்போ ராசியாதிபதி ராசிக்கு ஏழாம் இடத்தில் வந்து வக்கரமடைந்து ரொம்பவும் பரபரப்பா ரொம்பவும் சுறுசுறுப்பா இவர்களை இயக்கி கொண்டிருக்கிறார். இப்போ இங்க ராசியில் செவ்வாய் வந்து அமர்ந்திருக்கிறார். இப்போ இந்த செவ்வாய் வந்து இங்க ரெண்டு காரகத்துவ அடிப்படையில் வருகிறது. ஐந்தாம் வீட்டுக்கும் பன்னெண்டாம் வீட்டுக்கும் அதிபதி வருகிறது. இப்போ செவ்வாய் ராசியில வந்தாலே ஒரு கம்பீரம், ஒரு ஸ்பீடு, ஒரு எனர்ஜி, ஒரு எந்த ஒரு விஷயத்தான் இருந்தாலும் அது பின்னாடி போகாமல் யாராக இருந்தாலும் நாம் அவர்களை சமாளித்து விடலாம், ஒரு கை பார்த்து விடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கெத்தாக ஒரு தெம்பாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னொரு ஆதிபத்தியத்தில் செவ்வாய் வந்து உங்களுக்கு இங்கு விரையாதிபதி அவர் தான். ஆனால் அவர் வந்து அந்த விரயத்தையோ அந்த செலவையோ இல்லை உங்களுக்கு ஏற்படக்கூடிய லாஸையோ பெருசாக கொடுக்க மாட்டார். என்ன காரணம்னா அவரை குரு பார்க்கிறார். அது குரு மங்கள யோகமாக வருகிறது. இப்போ ஒருவேளை உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் பண்ணின ஒரு செலவாக இருந்தால் அதை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக அவங்களுடைய கேரியருக்கு அவங்களுடைய ஒரு நல்ல விஷயங்களுக்காக அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் தனுர் ராசிக்கு ஒரு ஸ்பீடு, ஒரு ஆற்றல், ஒரு எனர்ஜி வரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சாட்டர்னை நீங்கள் விஷப்பார்வையாக பார்க்கிறீர்கள். அந்த சாட்டானும் உங்களை பார்க்கிறார். நான்காம் வீடு குறிகாட்டக்கூடியது இடம், பூமி. அங்க இருக்கக்கூடிய சாட்டான் குறிகாட்டக்கூடியது உங்களுடைய சகோதரர். இப்போ செவ்வாய் வந்து ஃபர்ஸ்ட் கேதுவோடைய நட்சத்திரத்துல டிராவல் பண்ணும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய பாக்கியம், பாக்கியம்னா அதை நீங்கள் அடைவதற்காக, அப்புறம் சுக்கிரனுடைய நட்சத்திரம்னா அது உங்களுக்கு லாபத்துக்காகவும் உங்களுடைய கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை தீர்ப்பதற்காகவும், பிறகு சூரியனுடைய நட்சத்திரம் அப்படின்னா அதிலிருந்து உங்களுக்கு வருமானம், உங்களுடைய பாக்கியம். ஏன்னா காரகத்துவத்தில் சூரியன் ஒன்பதாம் வீட்டுக்கும் கோச்சாரத்தில் அவர் ஒன்று ரெண்டாம் வீடுகளில் இது காலகட்டங்களில் குறிகாட்டுவதனால் உங்களுடைய கடனை தீர்ப்பதற்கு, உங்களுடைய பாக்கியத்தை நீங்கள் அடைவதற்கு, உங்களுடைய லாபத்துக்காகவும் உங்களுடைய வருமானத்துக்காகவும் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காகவும் நீங்கள் உங்களுடைய இடம் சம்பந்தப்பட்ட விஷயம், ஒருவேளை உங்களுடைய ஹவுஸ் ஓனராக இருக்கலாம். ஹவுஸ் ஓனர்கிட்ட ஒரு பெரிய டெபாசிட் கொடுத்துருந்துருப்பீங்க. அந்த டெபாசிட்டை திருப்பி கொடுத்தா என் கடனை அடைக்க முடியும், என் பூர்வீகத்தில் நான் வாங்கின கடனை நான் அடைக்க முடியும் அப்படிங்கிறத கொஞ்சம் ரஃப்பாகவும் டஃப்பாகவும் நீங்கள் பேச போய் அவர் ட்ரிகர் ஆகி அதனால் ஒரு சின்ன ஒரு வம்பு வழக்கு, இல்லைன்னா ஒரு பிரச்சனை, இல்லைன்னா ஒரு மனக்கசப்பு. ஏன்னா காரகத்துவ பாவகத்துவ அடிப்படையில் பார்த்தோம்னா இந்த செவ்வாய் சனி பார்வையே விபத்துன்னு தான் சொல்லப்படுகிறது. இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய சகோதரர்கிட்ட கூட இடம் பூமி சம்மந்தப்பட்ட பிரிவினைக்காக ஒரு அமௌண்ட்டோ ஒரு டெபாசிட்டோ இல்லை உங்கள் இடத்தையே உங்கள் சகோதரர்கிட்ட ஒரு ஒரு ஆக்குபென்சிக்காக கொடுக்க போய் இப்போ ஒரு நல்ல டெனன்ட் வருகிறது, உங்களுக்கு இஎம்ஐ கட்டணும், உங்கள் கடன் அடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அவங்களிடம் பேச போய் அதனால் ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு மனக்கசப்பு, ஒரு சின்ன சின்ன வாக்குவாதம் அப்படிங்கிற மாதிரி தான் காண்பிக்கிறது. இதில் பெரிதாக நீங்கள் பாதிக்கப்பட மாட்டீர்கள், ஏன்னா உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறது. ஆனால் ஆப்போசிட் பார்ட்டி உங்கள் மேல் ஏதாவது சின்ன சின்ன நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் கொடுப்பதற்கான அமைப்பு என்பது கண்டிப்பாக இருக்கிறது. இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் நீங்கள் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது காலகட்டங்களில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ப்ராக்டிக்கலாக உங்களுடைய லைஃப் பார்ட்னருடைய உதவியை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உதவி அப்படின்னா கம்யூனிகேஷன் நீங்கள் பண்ணுறதுக்கு பதிலாக அவர்கள் பண்ணினால் இன்னும் கொஞ்சம் சாஃப்டாகவும் ஸ்மூத்தாகவும் இருக்கும். இந்த ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் சில நேரத்தில் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை கொஞ்சம் ஃபோர்ஸாகவும் ஓரளவுக்கு கொஞ்சம் டென்ஷன் கொடுப்பது போல், அதாவது இன்டென்ஷனலாக நீங்கள் அந்த வார்த்தையை சொல்லாவிட்டாலும் உங்களை மீறி நீங்கள் அந்த வார்த்தையை சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திவிடும். கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொண்டால் நம்ம தலைக்கு வர்ற பிரச்சனை அப்படியே தலைப்பாகையுடன் போய்விடுகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பை நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொள்ளலாம். இது வந்து நீங்கள் ஒருவேளை ஒரு இடத்துக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருக்கலாம். கொடுத்த அந்த கிளைண்ட்டோ இல்லை அந்த பார்ட்டியோ இல்லை அந்த பில்டரோ அந்த ஒரு இடத்தின் உரிமையாளரோ டிலே, ஏன்னா நாலாம் இடத்துல சேட்டானே டிலே தான். சேட்டான் உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ அந்த டிலேங்கிறது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு இங்கே இஎம்ஐ, அந்த இஎம்ஐ எஃபெக்டிவான இஎம்ஐயாக பார்த்தா நீங்கள் கொடுக்குற அந்த இஎம்ஐ எல்லாம் இன்ட்ரெஸ்ட்டுக்கே சரியாக போச்சு சார் அப்படின்னு சொல்லக்கூடிய இஎம்ஐயாக கூட வரும். இந்த மாதிரி உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் டென்ஷன் அடையக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கிறது.
மொத்தமாக உங்கள் ராசிக்கே குரு பார்வை இருப்பதனால் இப்போ அந்த துறை தொழில் சம்பந்தப்பட்ட குருமார்கள், இப்போ அந்த இடமா இருந்தால் அதுக்கு யார் ஒரு மென்டர், ஒரு ஃபாதர் ஃபிகர், ஒரு ஃபிலாசபர், ஒரு கைடுன்னு நீங்கள் நினைக்கிறீர்களோ, இல்லை உங்களுக்கு தனிப்பட்ட குருமார்கள் யாருன்னு நீங்கள் நினைக்கிறீர்களோ, அவர்களின் உதவியை நாடுவது மேக்சிமம் கம்யூனிகேஷனுக்கு, பிளானிங்க்கு உங்கள் லைஃப் பார்ட்னரை உள்ளே கொண்டு வந்து ஒரு ஸ்மூத்தாக, ஒரு எஃபெக்டிவாக, ஒரு ரிசல்ட் ஓரியன்டாக, மற்றவர்கள் பாதிக்கப்படாத ஒரு கம்யூனிகேஷனாக நீங்கள் எடுத்துக்கொண்டால் கண்டிப்பாக ninety nine point nine percent நீங்கள் அந்த பிரச்சனையிலிருந்து டைவர்ட் ஆகி விடலாம். இப்போ நம்ம எடுத்த இந்த செவ்வாய் சனி சேர்க்கை பார்வை இதனுடைய விவரங்களை மேலும் பார்க்கும் பொழுது, இப்போ நாம் இவ்வளோ நேரம் பார்த்த இந்த செவ்வாய் சனி சேர்க்கை பார்வை அப்படிங்கிறதே அசுப கிரகங்களில் பொதுவாகவே நாம் விருப்பப்படாத ஒரு சேர்க்கை. இப்போ நன்றாக இருப்பவர்கள் மேலும் மேலும் நன்றாகத்தான் இருப்பார்கள். ஆனால் நன்றாக இல்லாத நபர்கள் எவ்வாறு நன்றாக மாற வேண்டும் அப்படிங்கிறது, நாம் எங்கே வழுக்கி விடுகிறோம் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நாம் பாதுகாப்பாக இருக்க முடியும். இப்போ ஜோதிடத்துல ஒரு கூட்டத்தில் செவ்வாய் அப்படிங்கிறது, அதாவது இந்த மேஷம், விருச்சிகம், தனுஷ், மீனம் இந்த மாதிரி ஒரு அருள் அணி, இந்த அணிக்கு வந்து செவ்வாய்ங்கிறவர் ஒரு கமாண்டோ, ஒரு போர் வீரன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். பொருள் அணி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரிஷபம், துலாம் இந்த அணிகள்ல சனி அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து ஒரு பிரதானமான கிரகமா சொல்லலாம். இப்போ இந்த ரெண்டு பிளானட்டுமே எனிமி பிளானட் தான். இது ஏன் இந்த எனிமிட்டி வருது அப்படின்னா, செவ்வாய்க்கு சனி பாதகாதிபதி, அதாவது மேஷத்துக்கு கும்பம் பாதகாதிபதி, மகரத்துக்கு விருச்சிகம் வந்து பாதகாதிபதி. அப்போ இந்த ரெண்டு கிரகங்களுமே ஜென்ம சத்ரு. இப்போ மகரத்தில் செவ்வாய் உச்சம், அது சனியோடைய வீடு. கும்பத்தில் செவ்வாய்க்கு நட்பு அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து வருகிறது. இப்போ மேஷத்தில் சனி நீச்சம், அதே மாதிரி விருச்சிகத்தில் சனி பகை. இப்போ சாட்டானுக்கு வந்து என்னன்னா, செவ்வாயை பொறுத்தவரை நீயும் என்ன மாதிரி ஒரு பகை கிரகம் தான். ஆனா உன்னைய வந்து கமாண்டோ, தளபதி அப்படின்லாம் சொல்றாங்க. என் வீட்டில் உனக்கு உச்சபலம் வருது, உன் வீட்டில் வந்தால் என்னைய நீச்சன், டெபிலிட்டேட்டட் பர்சன்னுங்கிறாங்க. இப்போ செவ்வாயினாவே ஒரு ஸ்பீடு, பராக்கிரமம், எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காமல் செய்யக்கூடிய வேகம், அதாவது ஒரு சம்பவத்தை செய்த பிறகுதான் அதை பற்றியே பேசுவார்கள். ஆனால் இந்த சாட்டான் வரும்பொழுது பார்த்தோம்னா ரொம்பவும் நிதானமாக, ஸ்லோவாக. ஏன்னா ஆயுள் காரகன் இல்லையா? இப்போ ஆயுள் அப்படின்னா நம்ம அதை வந்து கொடுத்துட்டு உடனே எடுக்க முடியாது, அசமந்தம் அப்படின்னு சொல்லப்படுவது. ரொம்பவும் ஸ்லோவாக, லெத்தார்ஜிக்காக, லேசியாக டிராவல் செய்யக்கூடிய இடம். ஸோ முடிந்தவரை இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்றுக்கொன்று சேரும் பொழுதோ அல்லது ஒன்றுக்கொன்று பார்க்கும் பொழுதோ ஏதாவது ஒரு விபத்து, ஒரு கண்டத்தை தான் ஏற்படுத்துவதற்கு இவர்களால் ஆனவரை இவர்கள் முயற்சிப்பார்கள். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே டெட் அகெயின்ஸ்ட் பிளானட்ஸ். இப்போ நம்ம வந்து எப்படி நம்மை புத்திசாலித்தனமாக நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம் அப்படின்னா, குறிப்பாக இந்த அஷ்டமி திதிகள் வரக்கூடிய நாட்களில் தொடர்ச்சியாக பைரவரை வழிபாடு செய்வது, செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபாடு செய்வது, சனிக்கிழமைகளில் நரசிம்மர் ஆஞ்சநேயர் வழிபாடு தொடர்ச்சியாக நம்ம செய்து வரக்கூடிய காலகட்டங்கள், இந்த நெகட்டிவ் பிளானட்ஸினுடைய அந்த ஒரு மெலிஃபிக் எஃபெக்ட் நமக்கு வராமல் கண்டிப்பாக ஒரு கவச்சம் போல் நம்மை பாதுகாக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதாவது இந்த தலைக்கு வரக்கூடிய விஷயம் கேப்போட போய்விடும், இல்லைன்னா தலைப்பாகையுடன் போய்விடும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்ல முடியும். இன்னும் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. அடுத்து செவ்வாய் உச்சம், அது பஞ்சமகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய அமைப்பு. இந்த வீடியோவை உங்களது நண்பர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.